ilayaraja வுடைய மகள் bhavatharini, அவங்க உடல்நிலை சரியில்லை, கல்லீரலில் ஒரு புற்றுநோய், அதற்கான சிகிச்சை சென்னையில் எடுத்துருந்துக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இலங்கையில் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் வந்து bhavatharini இருக்கிறாங்கன்ட்டு ilayaraja வுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஒரு 47 வயசு வந்து சாகக்கூடிய வயசு அது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான குரல் வந்து bhavatharini, என்ன சொல்கிறது, சின்ன கோயில் சித்ரா சொல்கிறீங்களா, அது மாதிரி ஒரு மெல்லிதான ஒரு குரல். இது ஒரு தாங்க முடியாத ஒரு விஷயந்தான் வந்து. இதுதான் ஆக்சுவலாக நடந்தது. நீங்கள் வெளியே என்னென்னவோ அந்த கேமரா முன்னாடி உக்காந்ததுக்காக ஆளாளுக்கு போட்டு என்னென்னவோ பேசிட்டு நான்சென்ஸ். இதெல்லாம் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா கொழும்புல நடந்த ஒரு லைவ் கான்செப்டுக்கு தான் அவர் ilayaraja போயிருக்காருன்னு நினச்சிருந்தோம். அவர் ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்காங்கன்னு. அந்த மனப்பக்குவத்துக்கு அவர் வந்துட்டாலும் ஆனால் ஒரு தந்தையாக ஒரு பெரிய இழப்பு இல்லைங்களா?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் senior journalist Cheyyaru Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், 2023 தமிழ் சினிமாவில் நிறைய இறப்புகள், யாருமே எதிர்பார்க்காத இறப்புகள், அது சின்ன நடிகர்லேருந்து லாஸ்ட்டாக கேப்டன் விஜயகாந்த் வரைக்கும். சரி ஓகே, 2023 அப்படி அமைஞ்சிருச்சு, 24 நல்லா அமையணும் அப்படின்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத ஒரு இறப்பு தான் நேற்று நடந்தது. ilayaraja அவங்களுடைய மகள் bhavatharini நேற்று வந்து இறந்தாங்க. பல தரப்பிலும் நிறைய இடத்துல வந்து நிறையா காரணங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நிறையா தப்பான விஷயங்கள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே நடந்தது என்ன சார், அவங்களோட இறப்புக்கான காரணம்?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 2023 தமிழ் சினிமாவுக்கே ஒரு கருப்பு ஆண்டுன்னு கூட அதை வச்சுக்கலாம். அவ்வளோ பேர் வந்து நீங்கள் விவேக்லேருந்து ஆரம்பித்து மயில்சாமி, மனோபாலா, கடைசி அந்த டிசம்பர் மாதம் கேப்டன் விஜயகாந்த். அந்த வருடம் 2024 ஒரு தொடக்கம், ஒரு அருமையான ஒரு வருடமாக இருக்கட்டும் அப்படின்போது அந்த ஜனவரி மாதத்தில் ஒரு பேரிடின்னு கூட சொல்லலாம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனால் என்னென்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ சொன்ன ஒரு ilayaraja ஃபேமிலிக்கு நெருக்கமானவர்கள்னால் ilayaraja வுக்கு இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வெளியே இந்த ஒரு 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 இறப்பு, ஒரு துயரம், அதுவும் ஒரு ஒரு செலிப்ரிட்டி, ஒரு இசைஞானி, நீங்கள் பொதுவாகவே சொல்கிறேன், அவங்க இதுவில் நடக்கும்போது இந்த கண்ணு காது மூக்கு வச்சு பேசுகிறது, அப்புறம் தேவையில்லாத வதந்திகளை பரப்பி விடுறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு நான் இந்த விஷயத்தை வந்து பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விதத்தில் பார்த்தா கூட ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க. என்னென்னா ilayaraja வுடைய மகள் bhavatharini, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, கல்லீரலில் ஒரு புற்றுநோய், அதற்கான சிகிச்சை சென்னையில் எடுத்துருந்துக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இலங்கையில் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு, அது கூட ஒரு பிரபலமான மருத்துவமனை, ஒரு கிரிக்கெட் பிளேயர் கூட அங்கே சிகிச்சை எடுத்துக்கிட்டாருலாம் கூட தகவல்லாம் சொல்லி அந்த வீடியோலாம் கூட வந்திருந்தது. இலங்கையில் இருக்கிற சேனல்கள்லாம் போட்டு பிரம்மாண்டமாக தான் இருந்தது. ஏன்னா ilayaraja அவர்கள் இதை போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அவருக்கு எத்தனை பேர் ஆலோசனை சொல்லியிருப்பாங்க, அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ இதுவாக இருப்பாங்க.
இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் வந்து bhavatharini இருக்கிறாங்கன்ட்டு ilayaraja வுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இதுதான் நடந்தது ஆக்சுவலாக. முதல்ல என்ன நினச்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பித்தப்பையில் கல், அதுக்கு வந்து பித்தப்பை கல் இது ட்ரீட்மெண்ட்டாக, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக சின்ன சின்ன வைத்தியம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து பித்தப்பையில் கல்லே கிடையாது, கல்லீரலில் பாதிப்பு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் ஏறக்குறைய கேப்டன் விஜயகாந்த் இறந்த பொழுது பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களாவே டாக்டராக மாறி வைத்திய முறைகள்லாம் சொன்னது, அவர் எப்படி இதுவானார், எப்படி இறந்தார்னு. bhavatharini விஷயத்துக்கு அப்படி தான் சொல்கிறாங்க. வந்து எது எப்படியோ ஒரு 80 வயதை கடந்த ஒரு தந்தை, அந்த தந்தை ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒரு இசைஞானி, அவருடைய பாட்டு எத்தனை பேரை தாளாட்டிருக்கோம், எத்தனை பேர் தூங்க வச்சுருக்கோம், எத்தனை பேருக்கு மனசுக்கு வந்து மருந்தாக அது வந்து இருந்திருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல வந்து இந்த இழப்பு வந்து ஒரு பெரிய பேர் இழப்பு தான். நீங்கள் அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சது, சிகிச்சையில் இருந்தாங்க, ரைட்டு, எல்லாம் இதுவானாலும் வந்து ஒரு 47 வயசு வந்து சாகக்கூடிய வயசு அது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான குரல் வந்து bhavatharini. இது ஒரு என்ன சொல்கிறது, சின்ன கோயில் சித்ரா சொல்கிறீங்களா, அது மாதிரி ஒரு மெல்லிதான ஒரு குரல், அதிர்ந்து பேச ஒரு பெண்ணுன்னு கூட சொல்லலாம். நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். இது ஒரு தாங்க முடியாத ஒரு விஷயந்தான் வந்து. இதுதான் ஆக்சுவலாக நடந்தது. நீங்கள் வெளியே என்னென்னவோ அந்த கேமரா முன்னாடி உக்காந்ததுக்காக ஆளாளுக்கு போட்டு என்னென்னவோ பேசிட்டு நான்சென்ஸ். இதெல்லாம் வந்து அவங்களுக்கே மனசாட்சி இருந்ததுன்னா இப்படிலாம் பேசக்கூடாது.
உண்மையில தான் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி அது நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்றுக்கொள்ளாத மாதிரி ஒரு சில கருத்துக்கள் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அண்டு ilayaraja மாதிரி ஒரு இமயம் தமிழ் சினிமாவில், அவங்க ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எல்லாமே சின்ன வயசுல நம்ம பார்த்து கேட்டு வளர்ந்தவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க தொழிலில் அவங்க எவ்வளோ கவனமாக இருந்தாங்கன்னா தான் இன்றைக்கி அந்த உச்சம் தொட்டிருக்காங்க. அப்படி இருந்தவங்க தன்னுடைய மகள் விஷயத்தில் கவனக்குறைபாடு வந்துருச்சு அப்படின்னும் பல தரப்பில் சொல்கிறாங்க. இந்த கவனக்குறைபாடுனால்தான் இப்போ இந்த இறப்பு நடந்திருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
அது கவனக்குறைபாடு அப்படின்னு நம்ம கடந்து போயிடக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எங்கேயோ பண்ணையபுரம்னு ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை ஓரம், அந்த பக்கம் அப்படி அப்படி காலை தூக்கி வச்சோம்னா கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. அவருடைய மூதாதையர்கள்லாம் வந்து அந்த கேரளா தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மலையாள சினிமா மீது ilayaraja வுக்கு ஒரு தனி இது உண்டு. மலையாளம் பிரமாதமாக பேசுவார். மலையாளிகளுக்கு ilayaraja மீது ஒரு பெரிய பற்று உண்டு. நாம் கூட நினச்சோம், ஒரு சமயம் ilayaraja கேரளாவில் பிறந்திருந்தாருன்னா அந்த இண்டஸ்ட்ரி கொண்டாடி இருக்கோம், இங்கே தமிழ்னா பிறந்தால்தான் அவரை வந்து யாருமே அந்த அளவுக்கு இதுவாக்கலன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. இதெல்லாம் மீறி சொன்ன மாதிரி ஒரு ஹார்மோனிய பொட்டி நம்பி சென்னைக்கு வந்து இங்கே பீச்லேயும் தெருவுலேயும் வாசித்து பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பாவலர் சகோதரர்கள் முன்னுக்கு வந்து ராசையான்ற ஒரு ilayaraja வாக மாறி பஞ்சு அருணாச்சலத்தில் இவ்வளோ பெரிய இடத்தை பிடித்து இன்றைக்கி ஒரு பெரும் ஆளுமையாக தமிழ் சினிமாவுடைய உச்சம் தொட்ட ஒரு நபராக இன்றும் இருந்துகிட்டு இருக்காரு. அப்படின் பொழுது இந்த கேள்வி கேட்க தோணுது. ஒருவேளை அவங்க மகளை வந்து கவனிக்கலையோ, சரியாக அவங்க வந்து என்னன்னு அந்த அந்த டிசீஸ் என்னன்னு அவங்க சரியாக கண்டுபிடிக்கலையோ அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு விதத்தில் நம்பகத்தன்மையாக எனக்கு தெரியல வந்து. ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்னதாக ஏதாவது உடம்புக்குன்னா டக்குன்னு ஓடி போய் மருத்துவரை பாருங்கள். அந்த மருத்துவரை பார்த்தா கூட அவங்க வந்து இந்தந்த டெஸ்ட்லாம் எடுங்க, அந்த மாதிரியான காலகட்டமாக மாறிடுச்சு. இந்த கோவிட்டுக்கு பிறகு சூழ்நிலை உலகமே வேறு மாதிரி மாறிடுச்சு வந்து. அந்த சூழ்நிலையில் இது எப்படி கவனிக்காமல் விட்டுருப்பாங்கன்னு தெரியல. மேபி ஏன்னா bhavatharini இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியல தெரியுங்களா. எனக்கு தெரிஞ்சிருந்தால் சோஷியல் அது ஒரு பெரிய விஷயமா, ஏன்னா அது அவங்களுடைய பர்சனல் விஷயம். ரொம்ப காலமாக எனக்கே ஒரு டவுட் இருந்தது. ஒரு கடந்த சில வருடங்களாக bhavatharini எந்த விழாக்களையும் கலந்துக்கிறது இல்லை. அப்புறம் வந்து ஏறக்குறைய ilayarajaவுடைய பிஏ மாதிரி வருவாங்க அவங்க, எல்லா இடத்துக்கும் வருவாங்க, அப்பா கூட இருப்பாங்க. ஒரு மெல்லிசான ஒரு புன்னகை, அதை தாண்டி ஒரு வசீகரமான ஒரு குரல். 2001வது வருஷம் நான் வந்து அவங்கள வந்து டி நகரில் இருக்கிற முருகேசன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அவங்க வீட்டில் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். அந்த இன்டர்வியூ எனக்கு இந்த செய்தி கேட்ட பிறகு அதுதான் அப்படியே ரீவைண்ட் ஆகிட்டே இருந்தது. அதிகபட்சம் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இன்டர்வியூ பண்ணியிருப்பேன் நான். அதுவே நம்ம மனசை சுற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு 47 வருடம் ஒரு குழந்தை, அந்த குழந்தையை வளர்த்து இதுவாகி சங்கீதம் சொல்லிக் கொடுத்து ஒரு பாட வச்சு ஒரு இசையமைப்பாளர் ஆக்கி பார்த்து ரசித்து திருமணம் பண்ணி வச்சு ஒரு தந்தையாக அந்த இடத்துல எவ்வளோ வேதனை இருக்கும், ஒரு தாங்க முடியாத துயரமாக இருக்கும் இல்லைங்களா. ஒரு 1.5 மணி நேரம் பேசின அந்த அந்த bhavatharini அந்த பெண்கிட்ட இருந்து அந்த சொன்ன பதில்கள், அந்த வார்த்தை, அவங்க நடந்துக்கிட்ட ஒரு எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. இன்தாம் அப்படின்ற ஒரு இணையதள பத்திரிக்கையாக தான் நான் போய் இன்டர்வியூ பண்ணேன். 38 முருகேசன் ஸ்ட்ரீட்டு, டி நகரில். வீட்டில் இது வேணால் அப்போ அந்த டேப்பு கொண்டு போய் எடுத்தேன். இப்போ நம்ம செல்ஃபோன்லேயே கூட ரெக்கார்ட் பண்ணலாம். அப்போ வந்து டேப் ரெக்கார்டில் கேசட் போட்டு எடுக்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, நோட்ஸ் எடுத்தால் சில ராகங்கள், ஸ்வரங்கள் இதெல்லாம் மிஸ் ஆகிடும், நமக்கு தெரியாமல் போய்டும். டேப்பில் பதிவு பண்ணிக்கலான் போது உட்காந்துட்டு இப்போ காலையிலே வந்துடுங்க சார் அப்படின்னாங்க. அது வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் ilayaraja என்ட்ரி ஆகிறார் வீட்டுக்குள்ளே. வந்தவுடனே அப்படியே எழுந்து நின்னவுடனே சிரிப்பாயிடுச்சு. இப்போ பத்திரிக்கையா அப்படின்னாரு. ஆமாங்கன்னொடனே இன்ட்ரி பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு ஒரு சந்தோஷமாகி போச்சு. அந்த புகழெல்லாம் தான் உச்சத்தை தொட்டாச்சு. தன்னுடைய வாரிசுகள், அவர் ஒரு மீடியா முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குற மகளை வந்து பார்க்குறாங்க, ஒழுங்காக பேசு அப்படின்ட்டு போகிறார் வந்து. அது சொன்ன ஒரு அப்பா வாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுனாலும் ஞாபகம் இருக்குது, அவங்க வீட்டு மாடியிலேயே அதுலேயே வந்து ஒரு ஏதோ ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சவுண்டு தொட்டு தொட்டு தொட்டுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. சரி பரவாயில்லன்னு கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி போனவர் என்ன பண்ணார், யாரையோ கூப்பிட்டு இவர் பேட்டி முடிக்கிற வரைக்கும், அந்த பேட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த வேலையை நிறுத்த சொல்லுங்கன்னு. அந்த சவுண்டு கூட ஏன்னா ரெக்கார்ட் பண்ணுறாரு, அங்கே தான் வந்து ஒரு இது. இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க அந்த வந்தது, அப்பா கூட உள்ள அந்த அன்பு, அப்புறம் அம்மாவுடையது, இவனுடைய நட்பு, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது வந்து. அதான் My dear குட்டி சத்தான ஒரு படத்தில் அவங்க அறிமுகமாக இருந்தாலும் ராசையா படம் வந்த புதுசில் அந்த ராசையான் டைட்டில் ஒரு பெரிய ரீச். என்ன காரணம்னா ilayarajaவுடைய உண்மையான பெயர் அதுதான். அதை தாண்டி அந்த படத்தினுடைய ஆடியோ சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படத்து ரிலீஸுக்கு முன்னாடி ilayarajaலாம் அப்போ பெரும் பீக்கில் இருக்கார். இப்போ அந்த மஸ்தானா மஸ்தானா சாங்கு யார் யார் அதை பாடினது? மேல் வாய்ஸ் வந்து அருண்மொழி, ஃபீமேல் வாய்ஸ் யார் அப்படின்னு பார்த்தா இப்போ மாதிரிலாம் தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா, நீங்கள் வாட்ஸ்அப் இருக்குது. அப்போ வந்து மீடியாவில் வந்தால் தான் அந்த ஒரு வார பத்திரிகையில் bhavatharini தான் அதை பாடியிருக்காங்க ilayarajaவோட மகள்னு ஒன்று. அப்படியே ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே மறைந்த பாலுமகேந்திரா சாருடைய இயக்கத்தில் வந்து ராமன் அப்துல்லா படத்தில் உன் வீட்டு ஜன்னல் எட்டி யார் பார்த்தது அப்படின்னு ஒரு சாங் உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு. இதற்கெல்லாம் மகுடம் வச்ச மாதிரி ஒரு சின்ன வயசுலேயே மயில் போல பொண்ணு ஒன்று பாரதி படத்துலது தேசிய விருது. இந்த தேசிய விருது கிடைச்சப்போ bhavatharini முகத்தை விட ilayaraja முகத்தில் ஒரு 1000 வாட்ஸ் பல்பு சந்தோஷத்தை. இதெல்லாம் அவர் அந்த அவர் தேசிய விருது வாங்கினா அதை குதர்க்கமாகவே பேசும். குதர்க்கம் கிடையாது, அவன் வாங்கிட்டேன் பண்ணா அது வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து போகிற ஒருத்தர் வந்து. ஆனால் தன்னுடைய வாரிசுகள், தன்னுடைய பிள்ளை, தான் வளர்த்த ஒரு குழந்தை ஒரு பாட்டுக்கு வாங்கினா அந்த bhavatharini என்ன சொன்னாங்க, இந்த பாட்டு விருது வாங்கிறதுக்கு நான் காரணம் இல்லை, அப்பா தான் சொன்னேன், பாடினது நீ தானே, என்ன வந்து கை காமிக்கிறேன். அப்போ bhavatharini சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த பாடு ரெக்கார்டிங் பண்ணும்பொழுது காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணிக்கு தான் முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஒரு பாரதி கதை பிரகாரம் அந்த பாரதி மகாகவி பாரதி அவனுடைய சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக்குள்ளே இந்த பாட்டு போகுது அப்படின் பொழுது அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு திரும்ப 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 கரெக்ஷன் போட்டு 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 போட்டு. அதான் bhavatharini அந்த இன்டர்வியூவில் என்கிட்ட சொன்னது வந்து, நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்குற அப்பா ilayaraja வேறு, பிரசாத் ஸ்டுடியோ அப்போது போயிட்டா அங்கே பார்க்குற ilayaraja வேறு. அங்கெல்லாம் வாத்தியார் தான் அவர். வாத்தியார் எப்படின்னு தப்புனா தப்பு, அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருக்கட்டும், யுவனாக இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இப்படி தான் இந்த பாட்டை வந்து இப்படி செதுக்கி செதுக்கி கொண்டு வந்தவர் அவர் தான் அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி அந்த வாய்ஸ் தான் குறிப்பாக. அந்த சமயத்தில் தான் கேட்டிருந்தப்ப தான் அப்பாவுக்கு நீங்கள் பாடின பாட்டில் எது பிடிக்கும் அப்படின்னு. இல்லை, அப்பா வந்து திருப்திப்படுத்தவே முடியாது, வந்து எந்த பாட்டாக இருந்தாலும் இதை நீங்கள் அப்படி பாடியிருக்கலாம் அப்படி பாடியிருக்கலான்னு. ஆனால் அவர் வந்து பாராட்டினது என்னால் இன்றைக்கும் மறக்க முடியாது. இந்த காற்றினிலே வரும் கீதமே, அந்த சாங் வந்து இன்றைக்கி தான் ஒழுங்காக பாடியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போனாராம் வந்து. அப்பாடான்னு ஆயிடுச்சான் வந்து டக்குன்னு. அப்படி ஒரு அவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வர்றதுக்கு நீங்கள் ஒரு லைவ் கான்செப்ட் ஒன்று பண்ணியிருந்தார் ilayaraja. கமலஹாசன் சேரில் உட்காந்துட்டு பாடிக்கிட்டு வருவார் தெரியுங்களா? அந்த ரகுபதி ராகவரா அந்த சாங் பாடி முடிச்சோன்னு இன்னொரு பாட்டு கொடுப்பாரு. அதில் ஒரு அந்த நோட்ஸ் மிஸ் பண்ணிவிடுவார். நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி மறுபடியும் வந்து சிரிப்பார் கமல் வந்து. பார்த்தீங்களா, எங்கே இருந்தாலும் தப்பை கண்டுபிடிச்சிடுவார், முதல்லேருந்து பாட வைப்பார். இதுதான் இவர்கிட்ட இருக்கிற பெரிய இது, அதுக்கு தான் நான் பயப்படுவேன் அப்படின்னு. அதுதான் ilayaraja வந்து. அப்படியாப்பட்ட ஒரு வாயிலிருந்து, அது மகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, நீ பாடின பாட்டு இது பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொன்னது. அதே போல் bhavatharini சொன்ன ஒரு உருக்கமான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க அவங்க பாட்டி இல்லை இளையராஜாவுடைய அம்மா சின்னத்தாய் அம்மா, இவங்க வீட்டில் தான் இருந்திருக்காங்க. பேத்தியோட மடியில் சும்மா படுத்துக்கிட்டு அப்பா பாடினார்ல அந்த பாட்டு போடு கண்ணு அப்படின்னு வாங்கலாம். அந்த டேப் ரெக்கார்டில் போட்டோன்னே இளையராஜாவுடைய தாயார் வந்து பொல பொல பொலன்னு அழுவாங்களாம். என்னென்னா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரைத்தான் பார்த்தா அப்படின்னு ஒரு சாங் இருக்குல்ல, முழுக்க முழுக்க தன் தாயை இதுவாக வச்சு பாடின பாட்டு அது. அவர்கிட்ட என் மகன் எப்படி பாடியிருக்கான் பாரு அப்படின்னு இவ்வளோ விஷயங்களை bhavatharini பகிர்ந்துக்கிட்ட அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த பேட்டி. அதுதான் வந்து அதை தாண்டி ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, வாரிசுகள் ஈஸியாக வந்துடலாம், சீக்கிரமாக வந்து இது பண்ணிடலான்னு. என்ன தான் வாரிசுகள் இருந்தாலும் திறமைன்னு ஒரு பக்கம் இருந்தால் தான் என்ட்ரி சீக்கிரமாக கிடச்சிடும், நீங்கள் அலைய தேவையில்ல, சிறப்பு தரிசனம் வந்துடும். அதே சமயம் உள்ளே போய் சாமியை பார்க்கணுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, திரை போட்டு மறைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அது மாதிரி தான் வந்து என்ன தான் வாரிசாக இருந்தாலும் வெற்றின்ற ஒரு விஷயம். அதில் bhavatharini ஒரு தனித்துவமான ஒரு குரலுக்கு சொந்தக்காரர். அதுதான் இன்றைக்கி வந்து நம்மளால் ஈடு செய்ய முடியாது. குறிப்பாக அந்த இன்டர்வியூவில் சொன்னது என்னென்னா, இந்த ஃபேமிலியே காலையில் ilayaraja ஒரு 7 மணிக்கு ரெக்கார்டிங் கிளம்பிட்டாருன்னா இரவு ஒரு 11, 12 கூட ஆகும். ஏற்கனவே ஒரு சாமியார் மாதிரி இருந்தார் அவர். அந்த வீட்டையே நிர்வகித்தது, பார்த்து கொண்டது, இந்த இவங்களை படிக்க வச்சது எல்லாம் வந்து மறைந்த திருமதி ஜீவா ilayaraja தான். அதுதான் சொல்லிடுவாங்க. எனக்கு என்னையும் யுவன் சங்கர் ராஜா யுவனையும் வந்து கீபோர்டு கிளாஸ் அம்மா தான் கூட்டுன்னு போவாங்க, கூட்டின்னு வருவாங்க. இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் நான் கீபோர்டு முடிச்சிட்ட பிறகு ஒரு கட்டத்தில் அப்பா ரெக்கார்டிங்லாம் பார்க்க போனோடனே ட்ராக் பாடுறியா அப்படின்னாரு. என்ன பாடுறேன்னு சொன்னோடனே பாட வச்சார். தொடர்ந்து என்னை ட்ராக் பாட வச்சோடனே சின்ன வயசு, இந்த ஓவர் மியூசிக் வந்து எனக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இதை அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சிட்டு அப்பா கிட்ட சொல்லி, சின்ன பொண்ணாவோ இது மாதிரி ஓவர் மியூசிக்கை கொடுக்காதீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒதுங்கி நான் வளர்ந்த பிறகு எது எனக்கு வந்து ஓவர் மியூசிக்காக இருந்ததோ அந்த மியூசிக் தான் என்னுடைய ரசனைக்கு பெரியதுவாகிடுச்சு. நான் அந்த மியூசிக் தான் லவ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரு பெரிய பேட்டி. அது வந்து அது மறக்க முடியாத ஒரு விஷயம். அது அந்த மரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கல்லீரல் ஒரு புற்றுநோய், அதை எப்படி கவனிக்காமல் விட்டாங்க. இலங்கைக்கு போய் ஒரு ஆயுர்வேத சிகிச்சையில் பண்ணியிருக்காங்க.
ஒரு மீண்டு வந்திருக்கக்கூடாதா? அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நமக்கு தோணுது வந்து.
சார், இன்னைக்கு அந்த மெயினாக இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து ஒரு கேள்வி. ஸ்ரீலங்கா போயிருக்காங்க அந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டுக்காக. இங்கே பெரும்பாலும் நிறையா கேன்சர் இருக்குது, சென்னையிலே ஏகப்பட்டது இருக்கும்போது இன்றைக்கி பெரும்பாலும் ரசிகர்கள் கேட்குற கேள்வி, இந்த விஷயம் வந்து இவ்வளோ நாள் தெரியும் இல்லை, அண்ட் அவங்க ஸ்ரீலங்கா போனதுக்கான காரணம் ஏன் இங்கேயே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்களே சார்.
இல்லை, அது நாம் எப்படி சொல்ல முடியும் வந்து? மேபி நான் அதான் சொல்கிறேன் இல்லை, இலங்கையில் இருக்கிற நண்பர்கிட்ட கேட்டப்போ என்னங்க என்ன சார் அது வந்து நம்ம இங்கே சென்னையில் இருக்கிற ஒரு பிரபலமான மருத்துவமனையோட பேரை சொல்லி 2 மடங்கு பெருசுங்க அது அங்கே அப்படின்னு ஒரு இந்திய அணியினுடைய முக்கிய கிரிக்கெட் பிளேயரே அங்கே வந்து சிகிச்சை எடுத்து போயிருக்காரு. ஒரு சாதாரணமான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு. இப்போ ilayarajaன்ற ஒரு பெரிய ஆளுமை, அவருக்கு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பொதுவாக அந்த மாதிரியான புற்றுநோய் சம்மந்தமான அந்த சிகிச்சையில் வந்து அதிக அந்த தாங்கக்கூடிய ஒரு பலம்லாம் தேவைன்னு இன்டர்வியூலாம் நான் படிச்சிருக்கிறேன். நம்ம மருத்துவர் கிடையாது. அதுலேருந்து மீண்டு வந்தவர்களுடைய பேட்டியெல்லாம் படிச்சிருக்கிறேன். அதெல்லாம் இப்போ கேட்கும் போதே நமக்கு வந்து புலநடுங்கி போயிடும். அப்படி அந்த வலியில் துடிச்சதெல்லாம் வந்து ஒருவேளை தன் மகள் வந்து அது மாதிரியான வலியெல்லாம் அனுபவிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு இந்த மாற்று சிகிச்சையை அதை கொண்டு போய் அதில் ஆயுர்வேத சிகிச்சையில் சேர்த்தாங்களா, இலங்கை கொண்டு போனாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இல்லை அவங்களுக்கு தான் தெரியும். அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயம் தெரியவே இல்லை. அது அவங்க குடும்ப இதுவாக இருந்தாலும் அதை வந்து இதுவாக வச்சுருந்தாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா கொழும்புல நடந்த ஒரு லைவ் கான்செப்டுக்கு தான் அவர் ilayaraja போயிருக்காருன்னு நினச்சிருந்தோம். அவர் ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்காங்கன்னு. அந்த மனப்பக்குவத்துக்கு அவர் வந்துட்டாலும் ஆனாலும் ஒரு தந்தையாக ஒரு பெரிய இழப்பு இல்லைங்களா? அது வந்து பெரிய புத்திர சோகன்வாங்க வந்து, அதெல்லாம் தாங்க முடியாத ஒரு விஷயம்.
சார், இன்னொரு கேள்வி. bhavatharini அவர்களுடைய பாடல்களாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் வந்து தமிழ் சினிமாவில் கிடச்சிருக்கு இல்லை கிடைக்கலையோ அப்படின்னு ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு சார். அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து அதாவது தான் பெற்ற விருதோட தான் மகள் விருது வாங்குறது, தேசிய விருது வாங்குறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் ilayaraja கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது திரையில் bhavatharini க்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்காமல் போனதுக்கான காரணம், அதாவது பெரும்பாலும் நிறைய பேத்துக்கு இன்னைக்கு தெரியறதில்லை, இந்த பாடல் வந்து இவங்க தான் பாடினாங்க அப்படின்னு பல பேருக்கு இன்னைக்கு தெரியறதில்லை. இன்னைக்கு இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரி இதெல்லாமே எடுத்து பார்க்குறாங்க. அந்த அங்கீகாரம் தமிழ் சினிமா கொடுத்தது சார் இல்லை?
அது தமிழ் சினிமா கொடுத்தது வந்து அது எப்படின்னா, நீங்கள் வந்து அவங்க ஹாரிஸ் ஜெயராஜ் இசையிலையும் பாடியிருக்காங்க. அப்புறம் இன்னும் யுவனுடைய இதில் நிறைய பாடியிருக்காங்க. அப்புறம் இந்த மங்காத்தா படத்தில் வர கண்டேன்னு அந்த சாங்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் பாடியிருக்காங்க. அப்புறம் தாமிரபரணியில் வந்து ஒரு பாட்டு ஒரு ஹிட்டு அது பாடியிருக்காங்க. அதர் மியூசிக் டைரக்டர் இதுலேயும் பாடியிருக்காங்க. இதை தாண்டி இதில் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் சொல்கிற கேள்வி சூப்பரான ஒரு கேள்வி வந்து அங்கீகாரம் கொடுக்கலையோ தெரியலையே, இப்போ இருக்கிற 2K kids போய் இன்றைக்கி சமூக வலைதளங்கள்லையும் கூகுள்லையும் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க அப்படின் பொழுது மீடியா முன்னாடி அவங்க வரல. நிறைய வந்து மீடியா முன்னாடி நான் இன்டர்வியூ பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் பேசினாங்க வந்து. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அதில் வரத்துக்கு கூச்சமாக இருந்ததா என்னன்னு தெரியல.
பொதுவாகவே நீங்கள் யுவன் ஆகட்டும் கார்த்திக் ஆகட்டும் இவங்க யாருமே மீடியா முன்னாடி அவ்வளோ சீக்கிரம் இதுவாக மாட்டாங்க. அது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். நீங்கள் மீடியாவில் வர வர தானே தெரியும் வந்து எதுக்கு மீடியா அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. இன்னும் கூட நிறைய பாட்டு அவங்க பாடியிருக்கலாமே அப்படின்னு தோணுது. அவங்களா ஃபில்டர் பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய சகோதரர் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருந்திருக்கு. யுவன் சங்கர் ராஜா இயல்பாகவே ஒரு சென்சிட்டிவான கேரக்டர். அவருக்கு சில தோல்வி படங்கள் அமையும் போது, அவரை பற்றியான விமர்சனங்கள் வரும்பொழுது, அவரை பற்றியான சில செய்திகள் அப்போது பிரிண்ட் மீடியாவில் தவறாக வரும்போதெல்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டப்போ, இதெல்லாம் நீ அதெல்லாம் கண்டுக்காத, இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் மீறி தான் வரணும், நம்ம அப்பா பார்க்காததா, நம்ம சித்தப்பா பார்க்காததா, அதெல்லாம் தாண்டி தான் நீ மேலே வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது அவங்க தான் வந்து.
அவங்க அம்மா இருந்தப்போ கூட யுவன் ரொம்ப டவுன் ஆகி ஃபீல்ட்லேருந்து கொஞ்சம் வெளியே இருந்தாங்க. bhavatharini தான் அன்றைக்கும் அவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருந்தாங்களா சார்?
ஏன்னா இவன் வந்து அம்மா பையன், அம்மாவுடைய செல்லம் வந்து நீங்கள் சொல்ல கரெக்ட் தான் அது.
சார், இப்போது யுவன் சங்கர் ராஜா நீ ஒரு பேக் போனாக இருந்திருக்காங்க bhavatharini க்கு. பட் இப்போ ரீசெண்ட் டைமில் ilayaraja அவங்களுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளேயே வந்திருக்கு. தம்பியுடன் ஏற்பட்ட முறிவு, அதுக்கப்புறமா யுவன் சங்கர் ராஜா வந்து துபாயில் தான் அடிக்கடி இப்போ இருக்கார். அதை மதம் மாறினம் அந்த விஷயத்துலேருந்து அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு கேப், பெருசாக அந்த கம்யூனிகேஷன் வந்து இருக்கிறதுல அப்படின்னு இருக்கும்போது bhavatharini க்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனை ஆல்ரெடி யுவனுக்கு தெரியுமா? அண்டு அவர் ஒரு வேளை ஓகே தன்னுடைய பிஸி ஷெட்யூலில் வந்து இது வந்து கொஞ்சம் கண்டுக்காம, ஏன்னா இல்லை அவங்களே இப்போ வந்து கொஞ்சம் கவன குறைபாடு, இன்னும் கவனம் செலுத்தி இருந்தாங்கன்னா மேபி கொஞ்சம் முன்னாடியே காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ யுவன் சங்கர் ராஜா கிட்ட அந்த இருந்த கம்யூனிகேஷன் எப்படி சார் இருந்திருக்கும்?
இல்லை எனக்கு ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒரு இஸ்லாம் மதத்துக்கு மாறினப்போ வீட்டில் ஒரு எல்லா இதுலையும் எதிர்ப்பு இருந்திருக்கோ. இப்போ இவங்க தான் bhavatharini தான் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. என்னென்னா அவர் விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறாரு, அது ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய அந்த தம்பி அக்கான்ற அந்த உறவு இருக்கு இல்லைங்களா, இதுவாக இருந்தது. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் பெரும்பாலும் ஏறக்குறைய துபாயிலே செட்டில் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவு சமயத்தில் இவங்க ஒரு வேளை வந்து bhavatharini தனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லாமல் அதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்காது. இது ஒரு அசால்ட்டாக விட்டுட்டாங்களா, இல்லை இது கவனித்து ஒரு ஸ்டேஜ் தாண்டி போயிடுச்சா, கவனிக்காமல் விட்டு ஒரு ஸ்டேஜ், இது கடைசி ஸ்டேஜ்ன்னு தான் சொல்லியிருந்தாங்க மருத்துவர்கள். அந்த நிலைமைக்கு வந்துடுச்சான்னு தெரியல நமக்கு வந்து. ஏன்னா அவங்களுக்குள்ள தான் தெரியும். நான் இன்றைக்கி காலையில், நேற்று நைட்டு யுவன் சங்கர் ராஜாவே கிளம்பி ஸ்ரீலங்கா போயிட்டார் அப்படின்ற ஒரு இது உண்டு. என்ன இருந்தாலும் தானாலும் தன் சதையாடும்னுவாங்க இல்லைங்களா. நீங்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜாவை தாண்டி வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, அப்புறம் அவங்க பாவலர் வரதராஜனுடைய வாரிசுகள், பாஸ்கருடைய வாரிசுகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே வந்து அவங்க வந்து சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் மாதிரியே நடந்துக்க மாட்டாங்க. ஒரு சொந்த அண்ணன் தம்பி மாதிரியே, அக்கா தங்கச்சி மாதிரியே தான் அவங்களுடைய அந்த ஒரு பேட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு விழாவில் கலந்துக்கிறது, ilayaraja அப்பா அப்படின்வாங்க வந்து, ராஜா அப்பா அப்படின்வாங்க, எவ்வளோ இதுதான் அமரப்பா அப்படின்வாங்க வந்து. அதுதான் வந்து நம்ம ஊருங்களில் அந்த பங்காளிகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இவங்க வந்து அந்த மாதிரி பங்காளிகள்ன்ற எண்ணம் இல்லாமல் நாங்களாம் இவங்க அப்படின்ற அளவுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சிரமப்பட்டு தான் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அது இந்த வாரிசுகளுக்கு தெரியும். இந்த இடத்தை தன்னுடைய அப்பாக்கள், தன்னுடைய சித்தப்பாக்கள், பெரியப்பா இவங்கெல்லாம் சாதாரணமான இடம் பிடிக்கல, அவ்வளோ போராட்டத்தை அவங்க போட்ட ஒரு பேஸில் தான் இப்போ நம்ம நிற்கிறோன்னு தான் அவங்களுக்கு உறுதியாக தெரியும். அதை புத்திசாலியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண் வந்து bhavatharini.
எப்படியோ சார், ilayarajaவுடைய மகள், அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு திறமை அண்டு நல்ல ஒரு பாடகி அவங்கள வந்து இப்போ தமிழ் சினிமாவே இழந்திருக்கு. இந்த ஒரு நேரத்தில் ilayaraja குடும்பத்துக்கு நம்ம சேனல் சார்பாக நம்ம வந்து ஒரு இரங்கலை அப்படியே தெரிவிச்சுக்கலாம்.